வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா பன்னெண்டு ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. பன்னெண்டு ராசிலையும் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ எட்நூறு கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கோம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகளும் சனிக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எடுத்துக்குது அப்படின்னா குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் பதினாறு ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் நூற்றி பதினாறு நாள் நூற்றி இருபது நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொல்லணும், பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து நான்கு கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி ஒன்பது கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
அன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி காலத்தில் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கெட்ட பலன்கள் கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. குரு குரு வலயம்னு சொல்லப்படக்கூடிய ஸ்திர ராசியாக இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கிறது நல்லது. கடந்த காலத்தில் குரு பயிற்சியில் ஆகோ ஓகோன்னு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் அவயோக திசை நடந்தாலோ, ஆறுக்குடைய எட்டுக்குடைய தசாபுத்தி நடந்தாலோ, ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி நடந்தாலோ உங்களுக்கு நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் தனி மனிதனுக்கு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான் செயல்படும். அப்போ உங்கள் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். நல்ல யோக தசை நடந்தால் மட்டுமே அபரிமிதமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை குரு இயல்பாக தருவார். ராசியிலே குரு வக்ரம் அடைகிறதுனால கெடுபலன் ஜாஸ்தியாக இருக்கும்னு பல பேர் பயந்துட்டு இருப்பீங்க. உண்மையால அப்படி கெடுபலன்லாம் நடக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியும் குரு தான், பதினொன்றாம் இடத்து அதிபதியும் குரு தான். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் அந்த எட்டாம் இடத்திற்கு ஆறாம் இடமா இருக்கக்கூடிய உங்கள் ராசியில மறைந்து வக்ரமாகிறதுனால கெடுபலன்கள் எதுவும் நடக்காது. அஷ்டமாதிபதி தன் பாவத்திற்கு ஆறாம் பாவகத்தில் மறையிறது நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஆறாம் இடம்ங்கிறது, எட்டாம் இடங்கிறது, பன்னெண்டாம் இடங்கிறது துருஸ்தானமாக இருந்து, எட்டாம் இடங்கிறது விபத்து, கண்டம், விபரீத மரணம், அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, இது இப்படிப்பட்ட பல கஷ்டத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் கூட குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்திற்கு தன்னுடைய வீட்டிற்கு ஆறாம் இடமா இருக்கக்கூடிய ரிஷப ராசியில மறைந்திருக்கிறதுனால எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. குருனா தனகிரகம், புத்திர காரகன். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருக்கும்போது என்னங்க செய்யும் அப்படின்னா, நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. சூரியன் குரு விட்டு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னா அந்த சூரியன்கிறது பூமியாக இருக்கிறனால குரு விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு, அதான் நம்மளுக்கு குருவுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் கிடைக்காதனால பணம் சார்ந்த பொருளாதார முடக்கம் மட்டும் ஏற்படும். ஒரு கிராமத்தில் போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு பர்சு தொலைவு பார்க்குறீங்க, இல்லை இதை மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க. சரி ஏடிஎம் எடுத்து கொடுத்து ஸ்வைப் பண்ணலாம் அப்படின்னா அங்கே ஏடிஎம் மிஷின் இல்லை. சரி ஃபோன்பே ஜிபே இருக்கான்னு கேட்குறீங்க, அதுவும் இல்லை. எப்படிப்பட்ட தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு உள்ளாவீங்களோ அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தான் இந்த பொருளாதாரம் விஷயத்தில் இனிமேல் வரக்கூடிய இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு இருக்க போகிறீங்க.
பணம் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் திருப்தியை தராது. கவனமாக தான் இருக்கணும். வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட்டு பண முடக்கம் ஏற்படும். அதனால் பேசக்கூடிய வார்த்தையில் கவனத்தை செலுத்தினீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. உங்கள் ராசியில் குரு வக்ரமாக இருந்தாலும் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம், குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் யாருக்கு நடந்துட்டுருக்கோ அவங்களுக்கு மட்டுமே இந்த குரு வக்கர பயிற்சி காலகட்டத்தில் நல்ல பலன்களையோ கெட்ட பலன்களையோ உங்களுடைய கர்மவினையின் அடிப்படையில் அனுபவிப்பீங்க. குரு வக்கர பயிற்சி நடந்துருச்சு, ஆனால் உங்களுக்கு குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா தசை, புத்தி, அந்தரங்கள் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டும். அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருக்கும்போது தன்னோட பார்வையினால் கெடுபலன் தருவாரான்னு நிச்சயமாக தரமாட்டார். குரு தன்னோட ஐந்தாம் பார்வையினால் உங்களோட ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். மனமகிழ்ச்சி, குழந்தைகள்னால் நிம்மதி, குழந்தைகள் நல்ல மதிப்பெண் எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாக நடக்கும். குரு தன்னோட ஏழாம் பார்வையினால் உங்கள் ஏழாவது ராசியை பார்க்குறார். ஏழாம் இடம்ங்கிறது மனைவி ஸ்தானம், நண்பர் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்துல குரு வக்ரமாக இருந்து பார்க்கும் பொழுது நூற்றி பதினாறு நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து வாழ்ந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. ஏன்னா குரு சுபகிரகம், சுபரோட வீட்டில் இருக்கிறார், அங்கிருந்து வக்ரமாக இருக்கிறார், வக்ரமான பார்வை செலுத்துறார். குடும்பத்துக்குள்ள வாக்குவாதம் ஏற்பது சகஜம்தான். அனுசரித்து வாழ்ந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு வாக்குவாதம் வந்துச்சுன்னா அவங்க இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா சரி தப்புங்கிற விஷயத்தை அவங்க இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. கூட்டு தொழில் நல்ல முறையில் லாபத்தை தரும். இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு கூட்டு தொழிலில் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே நேரத்தில் நவம்பர் ஆறாம் தேதி செவ்வாய் கடக ராசியில் நீச்சமடைந்து வக்ரமாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் மட்டும் ஒரு மாத காலத்திற்கு கூட்டு தொழில் மூலியமாக பெரிய அளவில் லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. கவனமாக இருக்கணும். ராசியிலே இருக்கக்கூடிய குருவை பொறுத்தவரை தன்னோட ஒன்பதாம் பார்வையினால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம், ஆலய திருப்பணி, நல்ல காரியம், சுப காரியம், இது மாதிரி விஷயத்தை முன்னாடி நின்று உங்களை நடத்த சொல்லுவாங்க. இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு நீங்கள் நல்லபடியாக முன்னாடி நின்று செஞ்சீங்கனாலும் கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிறனால ஒதுங்கி நிற்கிறது நல்லது. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருந்து தர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல காரியம், நல்ல விஷயம், இது மாதிரி விஷயங்கள் நீங்கள் முன்னாடி நின்று பண்ணீங்கனாலும் கெட்ட பெயர் அவ பெயர் தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாக இருக்கணும். செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்குமா? சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருக்கிறார். சனி வக்ரமாக இருந்து பத்தாம் பாவத்தில் ஆட்சி பெற்று வக்ரமாக இருக்கிறார்.
குரு வக்ரமாக இருக்கிறார். செய்யக்கூடிய தொழிலில் பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருந்தாலும் கூட கையில் பணத்தை எதிர்பார்க்க முடியாது. வரவுக்கு செலவுக்கு நிகராகவே இருக்கும். என்ன காரணம்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தனகாரகனாக இருக்கக்கூடிய குரு வக்ரமாக இருக்கிறார். அதே மாதிரி சனியும் பார்த்தோன்னா பத்தாம் இடம் வக்ரமாக இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகுங்கிற இருள் கிரகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு மூணு மாத காலம், அதாவது நூற்றி பதினாறு நாட்களுக்கு பெரிய அளவில் லாபத்தை கண்ணில் பார்க்க முடியாது. ஆனால் தொழில் சிறப்பாக இருக்கும். வரவுக்கு செலவுக்கு நிகராக இருக்கும், ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் லோன் கேட்குறீங்க, தொழிலுக்காக வேலைக்காக லோன் கேட்குறீங்க, கண்டிப்பாக லோன் கிடைக்கும். ஏதோ ரூபத்தில் நூற்றி பதினாறு நாட்களுக்கு பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் இருக்காது. பணம் சார்ந்த விஷயத்தில் முடக்கம் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயத்தினால பணம் வருமே தவிர சம்பாரிச்சு பணம் கையில் தங்காது. ஆனாலும் கூட சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், நல்ல காரியம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்கிறது, குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கிறது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். பணம் சார்ந்த விஷயத்தினால முடக்கம் ஏற்படுமே தவிர எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. விவசாயத்தில் இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு நல்ல முறையில் லாபம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெற்று வக்ரகதியில் நவம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு வரும்போது விவசாயத்தினால் லாபம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குருவை பொறுத்த வரைக்கும் சுபருடைய ஸ்திர வீட்டில், சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால பெண்களுக்கு நூற்றி பதினாறு நாட்களுக்கு செய்யக்கூடிய தொழில் மூலிமா அபரிமிதமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் லாபம்னு இப்போ தான் பணத்தை கண்ணில் பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க. லாபம்னு என்னென்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உபரியாகும், நாலு பேருக்கு பிரகாசமாக தெரிய ஆரம்பிப்பீங்க. பெண்கள் விரும்பக்கூடிய ஜவுளி சார்ந்த தொழிலாக இருக்கலாம், நகை ஆபரண தொழிலாக இருக்கலாம், சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், இசை, கலை இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டில் குரு வக்ரமாக இருக்கிறனால ஏதேச்ச அதிகாரத்தோடு உங்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்கள் தகுதிக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்த பெண்களுக்கு இருக்க போதும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலியமா நல்ல லாபத்தை பெண்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கையில் பணத்தை தக்க வைக்க முடியாது. ஒரு பொருளை கடனாக வாங்கி போட்டுட்டு அந்த கடனை கட்டலாம். நிலபுலத்தினால் ஆதாயம், வாகன சுகம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால தாராளமாக அந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்களுக்காக பணத்தை செலவு பண்ணிட்டு கடனை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக கடனை கட்டி முடிச்சிருவீங்க. சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மட்டும் கையில் பணமாக பார்க்க முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. மற்றபடி இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு குழந்தைகளுக்கு முன்னேற்றம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கு சுபகாரியங்கள் நடக்கிறது, வீடு மனையால் யோகம், வாகன சுகம், பொன்பொருள் சேர்க்கை அத்தனையுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு ரிஷபராசி என்பவர்கள் மிக மேன்மையான சிறப்பான பலனை கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. கனரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முடக்கம் ஏற்படத்தான் செய்யும். ஏன்னா சனி வக்ரமாக இருந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். கனரகம் சார்ந்த இரும்பு சம்பந்தப்பட்ட கனரகமான ஒரு தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் லாபத்தை கண்ணில் பார்க்க முடியாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்காது, கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி வக்ரமாக இருந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது இது மாதிரி வாகனம் சம்மந்தப்பட்ட கனரக தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த நூற்றி பதினாறு நாட்களுக்கு மட்டும் ஏற்றம் இறக்கம் இருக்கும். ஏன்னா லக்னத்திலே குரு வக்ரமாக இருந்தால் தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செய்ய தெரியாதனால பண முடக்கம் ஏற்படும்னு புரிஞ்சுக்குங்க. இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த நூற்றி பதினாறு நாட்கள், அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சிறப்பாக இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கடினமாக வியர்வை சிந்தி பாடுபடக்கூடிய கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கு அத்தனை பேத்துக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் கிரஷரில் வேலை செய்கிறீங்க, சிட்டாலாக இருக்கிறீங்க, மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க, கலிஜியான இடத்துல வேலை செய்கிறீங்க, அல்லது மீன் மார்க்கெட்டில் வேலை செய்கிறீங்க, கடினமாக வியர்வை சிந்தி வேலை செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக இருக்கும். உணவகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, துரித உணவு வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உணவு சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நூற்றி பதினாறு நாட்களுக்கு சிறப்பாக இருக்கும். தசை புத்தி அந்தரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா வக்கர குரு பயிற்சினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர்னு தெரிஞ்சுக்க இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் மனைவியினால் யோகம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.